வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பெண்களை பற்றிய பதிவு தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மன அழுத்தம். மன அழுத்தம் என்பது நோயை விட கொடுமையானதுங்க. நிறைய பெண்களுக்கு மன அழுத்தம், மன ரீதியாக நிறைய அழுத்தங்கள் அவங்க மனசில் இருக்கும். எவ்வளோ வசதி இருக்கும், பணம் இருக்கும், எல்லாம் எந்த குறையும் இருக்காது. ஆனால் அவங்க முகத்தில் சந்தோஷம் இருக்காது. அவங்க எப்பவுமே பாடி முகத்தில் அந்த முகம் காமிச்சு கொடுத்துக்கணும். எங்கே அவங்க என்ன தான் புடவை கட்டினாலும் நகை போட்டாலும் அலங்காரம் செய்து கொண்டாலும் அவங்க முகத்தில் அதை வெளிப்படையாக காண்பிக்கும் அவங்க மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள் என்று. நடுத்தர வயது உள்ள ஒரு பெண்மணி, அவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா கணவர் எப்பவுமே அந்த பெண்ணை கடும் சொற்களை பயன்படுத்தி திட்டிக் கொண்டே இருப்பார். இதனால் அந்த பெண்ணிற்கு பார்த்திங்கன்னா மன உளைச்சல், தன் கணவர் தன்னிடம் இப்படி நடந்து கொள்கின்றாரே என்று மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். அந்த பெண்ணிற்கு பார்த்திங்கன்னா வீட்டு வேலை செய்வது, குடும்பத்தில் உள்ளவர்களை கவனிப்பது, இப்படியாக தன் வாழ்க்கையை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இருந்தார். இருந்தாலும் அவங்க கணவர் தினைக்கும் அந்த பெண்மணியை ஏதாவது சொல்லி சொற்களை பேசி அந்த பெண்மணியை திட்டிக் கொண்டு இருப்பதனால் அந்த பெண் மன உளைச்சலுக்கு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். இதனால் அவங்க மனம் பார்த்திங்கன்னா சோகத்திலே அவங்க முகம் இருக்கும். என்னதான் நகை போட்டு என்னதான் அலங்காரம் செய்து கொண்டாலும் அவங்க முகத்தில் ஒரு வித சந்தோஷமே இருக்காது. இப்படி இருக்க ஒரு கட்டத்தில் அவங்க நல்லா பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு பேச்சு நின்றுடுதோ. இதை பார்த்து அவங்க குழந்தைங்க பிள்ளைகள் மருத்துவரிடம் அழைத்து செல்கின்றார்கள். மருத்துவர் பரிசோதித்து சில மாத்திரைகள்லாம் கொடுத்து அனுப்புகின்றார். திருப்பியும் பாருங்கன்னா அந்த மாத்திரை சாப்பிட்டு 2-3 நாட்களில் அந்த பெண்மணிக்கு பேச்சு வந்தது. மறுபடியும் திடீர் திடீர்னு பேச்சு வராமல் போய்விட்டது. இது மருத்துவரிடம் கூட்டிகிட்டு போகிறாங்க. மருத்துவர் நிறைய ஸ்கேன்லாம் எடுக்க சொல்கிறாரு. எல்லாமே எடுத்து பார்க்குறாங்க. அதில் பெரிய அளவில் சொல்கிற அளவுக்கு அந்த பெண்மணிக்கு எந்தவித நோயும் இல்லை. மருத்துவர் கண்டுபிடித்தார், மனநோய் தான் இவங்க இப்படி இருக்க காரணம், இவங்களுக்கு பேச்சு அடிக்கடி நிற்க காரணமும் மனநோய் தான் என்று டாக்டர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அந்த பெண்மணியிடம் கேட்குறாங்க. அந்த பெண்மணி அந்த நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்தவித மனக்கவலையும் இல்லை என்று சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. டாக்டர் சொல்கிறாங்க அந்த குழந்தைகளிடம், உங்கள் அம்மா தாயார் நல்லா அவங்க குணமாகி வரணும், அப்படியே அவங்க பேச்சு வரணும் என்றால் வீட்டில் கடுமையாக நீங்கள் பேசாதீங்க, அன்பாக அவங்கக்கிட்ட நடந்துக்கோங்க என்று டாக்டர் அறிவுரை சொல்லி அனுப்புகிறாங்க. இப்படி இருக்க நாளாக நாளாக அந்த பெண் வந்து ரொம்பவே மனசோர்வுக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் அவங்க வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அவங்க கணவருக்காக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அவங்க பிரார்த்தனையை வச்சு பிரார்த்திக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி மற்ற அனைத்து தெய்வங்களிடம் கோவிலுக்கு போகிறது, பூஜையில் கலந்துக்கிறது, இப்படி தன்னோட மனநிலையை அவங்களே மாற்றிக்கொண்டார்கள். படிப்படியாக அவங்க வந்து பேசுவதை குறைத்து கொண்டார்கள் அவங்க கணவர்கிட்ட. ஒரு காலகட்டத்தில் அவங்க கணவர் கிட்ட வந்து முழுமையாக அவங்க வந்து அவங்க கணவர் வந்து என்ன செய்தாலும் திட்டிக்கொண்டே இருக்கும் கணவரை மாற வேண்டும் என்று அவங்க வந்து மனசில் தெய்வத்துக்கிட்ட அவங்க வந்து அவங்க பிரார்த்தனை வச்சு வழிபட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மனதார அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை வந்து கேட்பதும் படிப்பதும் புத்தகங்கள் வாங்கி படிப்பதும் இப்படி அவங்க வந்து மன வாழ்க்கையில் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்த பிறகு இறை வழிபாட்டை அவங்க முழுமையாக ஏற்ற பிறகு அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டன. அவங்க கணவர் சற்று ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறவர் கொஞ்சம் வந்து அவர் பேசுவதை, கடுமையான வார்த்தையை பேசுவதை குறைத்து கொண்டார். அந்த பெண்மணி வந்து தன்னுடைய மனநிலையை முழுமையாக அவள் வந்து மாற்றிக்கொண்டாள். தன் கணவர் இப்படி பேசுவது அவளுக்கு ரொம்ப கடுமையான வலியாக இருந்தாலும் அதை உதறி தள்ளிவிட்டு தனக்கென்று தனக்கு விருப்பமானதை செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதும் குடும்பத்தை கவனிக்கிறது போக மற்ற நேரங்களை அவள் வந்து தனக்கு பிடித்த விஷயங்கள், இறை வழிபாடு, ஆன்மீக சேவை இப்படி என்று அவள் வந்து தன்னை மாற்றி தன் மனநிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்தாள். அவள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்த பிறகு பேரன் பேத்தி இப்படி வரும்போது குழந்தைகளிடம், பேரனிடம் பேத்தியிடம் அவங்க மனநிலையை மாற்றி அவங்கள கொஞ்சுறது, அவங்கள பார்க்குறது, அதனால் முழுமையாக அந்த பெண்ணுக்கு மனநிலை மாறி இப்போ அந்த பெண்மணி வந்து நல்லா இருக்காங்க. இது வந்து உண்மை சம்பவம் தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது. நிறைய பெண்கள் வந்து வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், இதுக்கு இந்த மாதிரி கஷ்டம்தான் இல்லை, நிறைய விஷயங்கள், பண கஷ்டங்கள், எல்லா கஷ்டங்கள் வந்து வாழ்க்கை என்றாலே கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில் சந்தோஷம் கஷ்டமும் கலந்து வருவது தான் வாழ்க்கை. அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவது தான் நம் வாழ்க்கையே இருக்கின்றது. நம் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நம் வந்து எக்காரணத்து கொண்டும் மன நோய்க்கு ஆளாகக்கூடாது. என்னதான் மனநோய்க்கு நம்ம ஆளாகாமல் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியும். நோயின்றி நம்ம முக்கியமாக வாழ முடியும். மனநோயை வந்து வாழ்க்கையில் நோய்க்கு கொண்டு போய் சேர்த்து விடும்.
மனசில் மனநோய் வந்தாவே உடல் பலம் இழந்து உடல் சோர்வு அடைந்து நோய் வந்து உடலை ஆட்கொள்ளும். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு. இப்போ அந்த சகோதரி வந்து நலமாக இருக்கிறார்கள். ஆன்மீக சேவை பண்ணுவதனால் அவங்க வந்து அதில் வந்து முழுமையாக ஈடுபட்டதனால் குடும்பத்தில் நடக்கும் நிகழ்வுகள் அவங்களுக்கு பெரியதாக தெரியவில்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.